கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடுகடுங்கிறான்ல, அவனை கூட எப்படி பழகுறதுன்றான். எதை கேட்டாலும் கடுகடுன்ற. யாரெல்லாம் அது மாதிரி கடுகடுன்னு இருப்பீங்க? சில பொம்பளைங்கெல்லாம் சொல்லியே சொல்லுவாங்க, ஒரு ஷார்ட்டில் இருந்து, யோ எனக்கு வந்து பீரியட் வரப்போகுது, மூணு நாள் நான் கடுகடுன்னு தான் இருப்பேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. பார்த்துக்கிறீங்களா? கடுகடுன்னு இருப்பாங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, பீரியட் வந்தால் சுற்றி பார்த்துப்பாங்க. அப்போ நீ எப்படி இருக்குண்ணா? பொம்பளை எப்பவுமே சிடு சிடுன்னு இருப்பா, நீ எப்படி இருக்குண்ணா? சாந்த சிடுபியா. மூணு நாளைக்கு லீவு உனக்கு, ஓகே. இப்போ நம்மளாண்ட கேட்குறாங்க, கடுகடுன்னு எப்படி இருக்கணும்? கடுகடுன்னு தான் நீ கடுகாரு போட்டு பொரிஞ்சிரு. எந்த கடுகடுப்புமே வேலைக்கு ஆகாது அமைதியாயிட்டேனா. ம் துள்ளுறாங்க, துள்ளுது மீன் அப்படியே பார்த்துருக்குறேன் கம்முன்னு, அப்படியே துள்ளுவதோ இளமை. யாருன்னா திட்டும்போது கம்முன்னு பார்த்துனுறேன். இன்னும் வெறுப்பாகி ரொம்ப திட்டி ரத்த கொதிப்பே வந்து செத்தாலும் செத்துருவாங்க. என்கிட்ட தர்க்கம் பண்ணுறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஆமாம், நான் அதனால் உஷாராக கையாளுவேன். அப்பா நான் முட்டாளுன்னு விட்டுருவேன். ஏன்னாக்கா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஒருத்தன் கூட பேசினே இருந்தேன் ஒரு ஒரு மதத்தை பற்றி, நின்னே இருந்தான். அது லேசாக ஷேக் ஆகிற மாதிரி இருந்தது. பேட்டரி பாக்ஸ் வண்டி இருந்தது, ஊன்ட்டான். நல்ல வேலை பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டலு தூக்கின்னு போய் நல்லாக்கிட்டாங்க. செத்துருந்தா நான் தான் கொலை பண்ணேன்னு ஆகிட்டு இருக்கோம். சில பேர் பேசியே சாக வச்சிடலாம். ஆமாம், சில பேர் பேச வேண்டியதே இல்லை, பேசாமல் இருந்தாவே செத்துருவாங்க. சில பேரை பேசி சாவடிக்கலாம், சில பேர் எதுவுமே கண்டுக்கணும் அவங்களே. இப்போ டைப் டைப்பாக வாழ்கிறேன் இந்த உலகத்தில். கடுகடும் இருக்கவங்ககிட்ட எப்படி வாழ்றதுன்னா நான் என்ன பண்ணுறது? நான் கம்முன்னு தான் இருப்பேன்னு முடிவு பண்ணணும். எவ்வளோ பிரச்சனை நடக்கட்டும், நம்ம எப்படி இருக்கணும்? ஆழ்கடல் அமைதி நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா எப்படி இருக்கலாம்? ஓட மீனோட குருமீன் வரும் அளவும் எவ்வளோ நாள் தான் கடுகடுன்னு இப்போ ஒரு நாள் சோர்ந்து போய் பத்திர மாட்டேன். கடுகடுன்னு இருக்கிறவங்க சீக்கிரமாக வர சோர்ந்துருவாங்க. ஏன்? நல்லா திட்டிட்டு எகிரி குச்சி ஹார்ட் அட்டாக் செத்து கூட போயிடுவாங்க. ஆயுஸ் கம்மின்னு அர்த்தம். யாருக்கே? கடுகடுங்கிறவங்கிட்ட போய் முதல்ல சொல்லுங்க, ரொம்ப கடுகடுன்னு இருக்காதீங்க, ஆயுஸ் கம்மியா. அப்போ கொஞ்சம் கடுகடுன்னு இருக்குது. என்ன கடுகடு தானே? கடுகடா குடுகுடா கடுகடுன்னு கடுகடுன்னு இருக்காதே. ஏன் கடகன்னு போயிடுவே, கடுகடுன்னு இருக்காது. என் வீடியோ எல்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்கு ஒன்று ஒன்று உள்ளு உள்ளுக்குள்ள ஒன்று வரும்.
நமக்கு தெரியாது. இந்த ஆள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி பேசிக்கிறான், எப்போ என்ன சொல்லுவான்னு. நானும் இவ்வளோ நாளாக பார்த்துங்கிற வீடியோ புதுசு புதுசாகவே தான் இருக்குது. நமக்கு வானா அந்த வம்பு. இன்னும் ஒரு சில பேருக்கெல்லாம் வீடியோவே பார்க்க மாட்டேன், எதுக்கு அவன் முடிவு பண்ணுவார் இருப்பாங்க. அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசுவார், அப்போனா நமக்கு எதுக்குன்ட்டு. இந்த டீசென்ட் கையெல்லாம் இருக்கும். யாருன்னா கடுக்கடுன்னா யார் பிரச்சனை இது? உங்கள் பிரச்சனை என்ன? என்ன ஏன் கேட்குறீங்க? நீங்கள் கடுகடு ஆளு, புரியுதா? கேள்வி யார்கிட்டேருந்து வந்துக்குது? யாரோ கடுகட்டுக்கிட்டேருந்து வந்துக்குது. என்ன சொல்லணும் அவருக்கு? கடகன்னு போயிடுவே, கடுகன்னு இருக்காதே, அவள்தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.